குரூப்பா லைக்
இல்ல, அதுல நாங்க மெசேஜே பண்றது இல்லை. ஆக்சுவலி இதுல வந்து என் அப்பா, அம்மா, தம்பி, அக்கா, ஆமா, Family group மாதிரி.
எதுல? அந்த பீஸ் பி வித் you அந்த குரூப்ல? ஓ okay, family group.
ஆமா
சரி, ஓகே சார். ஓகே, நீங்க வந்து எத்தனை பேரை இது வரைக்கும் பிளாக் பண்ணிருக்கீங்க? ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க அப்படின்னு.
ஆமா, இருக்கு, எதோ இருக்கு பிளாக் பண்ணி வச்சது.
ஓகே, ஏதாவது எதுக்காக பிளாக் பண்ணிருக்கீங்க? என்ன பண்ணாங்க நீங்க பிளாக் பண்ணீங்க?
நான் காலேஜ் ஸ்கூல் எல்லாம் படிக்கும்போது நம்ம நம்பர் வந்து நிறைய குரூப்ல இருக்கும்ல, அது நிறைய பேருக்கு கிடைச்சிருக்கும்.
ம். யா.
அதனாலயும் நிறைய மெசேஜஸ் சும்மா இந்த மாதிரி வந்துச்சு.
ம்.
அதுவும் பிளாக் இருக்கும்.
உங்களுக்கு இது வரைக்கும் வந்த worst comment?
இது வந்து போஸ்ட்டுக்கு வந்த கமெண்ட் கிடையாது. நான் ஸ்டோரியோட ஒரு தடவை போட்டிருந்தேன்.
ம். ம். ம்.
லைக் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து சில் பண்ற ஏதாவது ஒரு வீடியோ மாதிரி ஏதாவது போட்டிருந்தேன்.
ம். ம்.
ஸோ சம்படி டெக்ஸ்டட் லைக், உனக்கு ஒன்றும் வேற வேலையே இல்லையா இந்த மாதிரி. ஃப்ரெண்ட்ஸ் கூட சுத்துறது
ஆ, வேற என்னடா நான் பண்ணணும்?
வேலை இல்லை, வேலை இல்லாதனாலதான் ஃப்ரெண்ட்ஸ் கூட சுத்தி டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். அது ஏன் அவங்க கேட்டாங்க?
ரிப்ளை பண்ணீங்களா அதுக்கு ஏதாவது?
ரிப்ளை பண்ண, நான் எதுக்கு ரிப்ளை பண்ணணும்?
ஓகே, சரி, ஓகே, ஏதோ ஓலர்றாங்கன்னு நினைச்சு just move on, right? Okay, உங்களுக்கு வந்து பெஸ்ட் கமெண்ட், லைக் ரொம்ப இப்போ வரைக்கும் எனக்கு யோசிச்சு ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி கமெண்ட் இருக்கா?
எல்லாமே எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
ம்.
அதுல வந்து யுனிக்கா இந்த கமெண்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்றதுக்கு இது எனக்கு ஸ்ட்ரைக் ஆகுது.
ம். ஓகே. ஸோ நாச்சியார் மாதிரி ஒரு மூவி பண்ணிட்டீங்க, பாலா சாரோட ஒரு மூவி பண்ணிட்டீங்க. ஸோ இப்போ அடுத்து ஒரு 5 இயர்ஸ் கேப், அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இப்போ லவ் டுடே. ஸோ இந்த படத்தோட ஸ்கிரிப்ட்ல எந்த ஒரு பார்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப கன்வின்சிங்காக இந்த படம் நம்ம கண்டிப்பாக பண்ணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு பார்ட் இருந்துச்சு?
இதோட ஸ்கிரிப்ட் கேட்கறதுக்கு முன்னாடி நான் அந்த ஷார்ட் ஃபிலிம் காட்டினாங்க அவங்க.
ஆ. ம்.
நான் இங்க வரும்போது அந்த ஷார்ட் ஃபிலிம் ஃபர்ஸ்ட் பார்த்தேன்.
ம்.
அவங்க என்ன அதை காட்டிட்டு தான் நம்ம இப்படிதான் படம் இதோட ஃபீச்சர் ஃபிலிமா இருக்குன்னு சொல்லிட்டு தான் காட்டினாங்க.
ம். ம்.
அந்த ஷார்ட் ஃபிலிம்லயே நான் வந்து இம்ப்ரெஸ் ஆயிட்டேன்.
ம்.
என்னன்னா வெரி டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட் இல்லை இது வந்து எனக்கு கண்டிப்பா வந்து யங்ஸ்டர்ஸ் நம்மளோட ஜெனரேஷனுக்கு ரொம்ப ட்ரிகர் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு.
யா. ம். ம். <laughs>
அதனால ஷார்ட் ஃபிலிம் பார்க்கும்போதே எனக்கு இந்த படத்துல ரொம்ப எக்ஸைட்டடா இருந்துச்சு.
ஆ. ம். ஓகே, ஸோ இந்த ஃபோன் ஸ்வாப்பிங் இந்த கான்செப்டை உங்களோட படத்துல இந்த ட்ரெய்லர் பார்த்துட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது நான் இந்த மாதிரி ஃபோன் ஸ்வாப் பண்ண என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு ஏதாவது ஸ்டோரிஸ்?
யாரும் சொல்லல, ஆனா இன்ஸ்டாகிராம்ல எனக்கு டிஎம் வந்துச்சு, இந்த போன் ஸ்வாப்னால என் வாழ்க்கையே போகிற மாதிரி தெரியுதுன்னு நிறைய பேர் எனக்கு டிஎம் பண்ணிருந்தாங்க.
ஆ. ம். <laughs>
ஆமா,
ஓகே, ஸோ வந்து இந்த ட்ரெய்லருக்கே ஒரு மேசிவான ரெஸ்பான்ஸ் வந்து நம்ம பார்க்க முடியுது. ஸோ கண்டிப்பா படம் வந்து நவம்பர் 4 வருது தியேட்டர்ஸ்ல. ஒரு சூப்பர்வான ஒரு ஹிட் மூவி ஆக போகுது அப்படிங்கிறது no doubt. So Filmy Focus Tamil சார்பாகவும் ஒரு பெரிய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம்.
thank you so much.
Thank you Vana for this time.
Thank you. கண்டிப்பா நவம்பர் 4 தியேட்டர்ல போய் பாருங்க.
Yeah, கண்டிப்பா first day first show. Okay.